Vizylac அப்படிங்கிற எக்ஸலண்ட்டான ஒரு ப்ரோபயோட்டிக் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி எடுத்துக்கலாம், யாரெல்லாம் எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, இதில் உள்ள சைடு எஃபெக்ட் என்ன மாதிரியான முழுமையான தகவல்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Vizylac அப்படிங்கிறது ஒரு Probiotic medicine, அதாவது குட் பாக்டீரியா நிறைஞ்ச ஒரு மெடிசன். இதில் என்னெல்லாம் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாக்டோபாசிலஸ், பிஃபிடோபாக்டீரியம், ஸ்டெப்டோகாக்கஸ் தெர்மோஃபைலஸ், இது எல்லாமே ஒரு ஹெல்த்தியான குட் கட்டை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, இதோட யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டிபயோட்டிக்னால ஏற்படக்கூடிய டயரியா, ஸோ உங்களுக்கு லூஸ் மோஷனை இது ப்ரிவென்ட் பண்ணும். நம்பர் 2, நார்மலாக ஏற்படக்கூடிய டயரியா, சில இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை ஃபுட் பாய்சனிங்னாலேயோ ஏற்படக்கூடிய டயரியா. நம்பர் 3, ஸ்டொமக்கில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறது வைரல் அல்லது சில பேட் கட் பாக்டீரியானால. நாலாவது IBS, irritable Powell சிண்ட்ரோம்னால ஏற்படக்கூடிய சில வயிற்று வலி, bloating, Gas இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணும். அஞ்சாவது இன்டைஜஷன் அண்ட் acidity. ஸோ இதில் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுறது, Gas ஃபார்மேஷனை ரெடியூஸ் பண்ணும். நார்மலாக கான்ஸ்டிபேஷனுக்கு நல்ல சப்போர்ட்டிவ் தெரப்பியாக இருக்கும். சிலர் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்திருப்பாங்க, இல்னஸில் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இது தன்னுடைய கட்டை ரீசெட் பண்ணுறதுக்கு, பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வர்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வேறு மாதிரியான என்ன பெனிஃபிட்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கட்டை பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வர்றது, டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுறது, Gas bloating-ஐ குறைக்கிறது, கட் இம்யூனிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. ஸோ இது நேச்சுரலாக நியூட்ரியன்ட் அப்சார்ப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ஆன்டிபயோட்டிக்னால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்டை இது குறைக்கும். Vizylac எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுக்கும்போது உங்களுடைய கட் குடலில் உள்ள கெட்ட பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா ரெண்டையுமே இது கில் பண்ணிடும். இதனால உங்களுடைய கட் சமநிலையற்ற தன்மைக்கு மாறும். இதனால் டயரியா, Gas, acidity, இன்டைஜஷன் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் Vizylac எடுக்கும்போது குட் பாக்டீரியாவை பழைய நிலைக்கு கொண்டு வரும். இதனால் உங்களுடைய கட் பேலன்ஸ் ஆகும். ஸோ டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும், இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ஸ்டூல் பார்த்தீங்கன்னா, அதாவது மோஷன் நார்மலாக போகும். எப்படி Vizylac எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணியில் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 டைம் டாக்டர் எப்படி ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி. நீங்கள் ஆன்டிபயோட்டிக் கூட எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 2 ஹவர்ஸ் கழித்து தான் இந்த டேப்லெட்டை எடுக்கணும், சேர்த்து எடுக்கக்கூடாது. சைடு எஃபெக்ட், காமனான சைடு எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gas, bloating, அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லான மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கிறது, மைல்டு ஸ்டொமக் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். ரேரான விஷயம் அலர்ஜி ஏற்படுறது, இன்ஃபெக்ஷன் சிவியர் ஆகிறது. யாரெல்லாம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப லோ இம்யூனிட்டி இருக்கவங்க, ICU patient, அதுக்கப்புறம் சிவியரான இல்னஸ் இருக்கிறவங்க. இது ஒரு டாக்டருடைய அட்வைஸ் கூட தான் இந்த மெடிசன் எடுக்கணும். நீங்களும் வாங்கி நிறைய சாப்பிட வேண்டாம். Vizylac பற்றி எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்தோம். வேறு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you.